பசுமை ஏழில் கொஞ்சம் கிராமம் ஊரே விழா கோலம் கொண்டிருக்கிறது பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆரவாரத்துடன் ஜல்லிக்கட்டு விளையாட்டை கண்டு மகிழ தயாராக ஜல்லிக்கட்டு விளையாட்டில் கலந்து கொள்ள பல இளைஞர்கள் ஆர்வமாக காத்திருந்தனர் வீரர்கள் பலரும் மைதானத்திற்கு வந்து தயார் நிலையில் இருக்க காளைகளுடன் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அங்கு திரண்டு இருந்தனர் அங்கே ஹரிஷ் சிங்க நடை போட்டு காளைகளை அடக்க களம் இறங்குகிறான் வீராதி வீரன் போல் கம்பீரத்துடன் நின்று கொண்டிருக்கிறான் ஹரீஷ் ஒரு கப்பு காசப்பட்டு உசுர விட்டாரா தம்பி ஹரிஷ் காளைகள் சீறி பாய்ந்து வந்து கொண்டிருக்க அதனை எல்லாம் அசால்ட்டாக அடக்குகிறான் ஹரீஷ் அப்பா முனீஸ்வரா எப்படியாவது உசுர காப்பாத்திரு சாமி இதுவரை யாரும் அடக்க முடியாத காளை ஒன்று சீறி பாய்ந்து வருகிறது அனைவரும் ஒதுங்கி நிற்க ஹரிஷ் மட்டும் துணிச்சலுடன் அதனை விரட்டி பிடித்து அடக்க முயற்சிக்கிறான் மக்கள் அனைவரும் ஆரவாரம் செய்து ஹரிஷை உற்சாகப்படுத்துகின்றனர் கடைசியாக ஹரிஷ் அடங்காத காளையை சுலபமாக அடக்கி வெற்றி பெறுகிறான் இந்த வெற்றியை ஊர் மக்கள் விழா போல் கொண்டாடி மகிழ்கின்றனர் கூடியிருந்த மக்கள் ஹரிஷின் வீரத்திற்கு அடையாளமாக காளை உருவம் கொண்ட சிலை ஒன்றை பரிசளிக்கின்றனர் அதனை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்கிறான் ஹரிஷ் அங்கு நடந்ததைக் கண்டு மகிழ்ச்சியில் துள்ளி குதித்த ஹரிஷின் காதலி இவை அனைத்தும் நடந்து கொண்டிருக்க திடீரென்று ஹரிஷ் கண் விழிக்கிறான் இதெல்லாம் கனவா இருந்தாலும் நல்லாதான் இருந்துச்சு சரி அடக்க முடியல

அவளுக்கு திருமணம் செய்து வைத்தார் ஆனால் உண்மையில் அவன் ஒன்றுக்கும் ஆகாத பிச்சைக்காரன் என்று தெரிந்து மிகவும் ஏமாற்றம் அடைந்தாள் ஆனால் அவை எல்லாம் பேருக்காகத்தான் அந்த வீட்டில் ஒருவர் கூட அரிசை மதிப்பதில்லை சில சமயங்களில் சமையல் அறையிலும் சில சமயங்களில் நாயிருக்கும் அறையிலும் படுத்துக் கொள்வான் சாரி சினேகா என் ஹஸ்பண்ட் மட்டும் ஊர்ல இருந்திருந்தா இந்நேரம் உனக்கு கண்டிப்பா இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருந்திருப்பேன் அவர்தான் ஊர்லயே இல்லையே

லவ் பண்றியா ஓகே ஓகே அப்படின்னா ஒரு பண்ணு நியூ இயர் வருது எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடு பிச்சை காசு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இல்லை லட்ச கணக்கில் என்ன என்னால் முடியுமா ஆனால் சந்தனா என்கிட்ட அவ்வளோ காசு எங்க இருக்கு அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ காசெல்லாம் நான் என் கண்ணால் கூட பார்த்தது கிடையாது இதெல்லாம் இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம் கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் சந்தனாவின் வீட்டில் புத்தாண்டு பார்ட்டி சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது பல விஐபிகளும் பணக்காரர்களும் கலந்து கொண்டிருந்தனர் அப்பொழுது ஹரிஷ் அனைவரின் முன்னிலையிலும் சந்தனாவுக்கு ஒரு பரிசினை கொடுத்தான் அந்த பெட்டியின் உள்ளே ஒரு அழகான காஸ்ட்லியான டைமண்ட் வாட்ச் இருந்ததை பார்த்து திகைத்து போனாள் இது பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல தயாரிக்கிறது இதோட மினிமம் பிரைஸ் ரேஞ்சே ஒரு மூணு கோடி இருக்கும் டூப்ளிகேட்டா இல்லை திருட்டிட்டு வந்தியா என்று அவனை அசிங்கப்படுத்த ஏமாற்றத்துடன் சிறு புன்னகையோடு திரும்பி சென்றான் ஹரிஷ் அவன் சென்றவுடன் அந்த வாட்சினை குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் சந்தனா தன் கையில் அந்த காஸ்ட்லியான வாட்சை பார்த்தபடி யோசித்த வண்ணம் இருந்தாள் எப்படி இவனால் இவ்வளவு காஸ்ட்லியான ஒரு கிஃப்ட கொடுக்க முடிஞ்சது இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா இது வாங்குற அளவுக்கு அவன் கிட்ட ஏது பணம் இது உண்மையாவே திருடி இருந்தா இத்தனை பேர் முன்னாடி தைரியமாக கிஃப்ட்டாக கொடுத்துருக்க மாட்டான் மேடம் நீங்கள் ராஜேஸ்வரன் சார் குடும்பத்தை சேர்ந்தவங்களா யூ மீன் த கிரேட் பிஸ்னஸ் மிஸ்டர் ராஜேஷ்வரன் எஸ் அவரை இது வரைக்கும் யாரும் பார்த்தது கூட இல்லை ஆல்சோ அவர் அப்பாயின்மெண்ட் வாங்கினனாலே மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் வெயிட் பண்ணணும் நான் ஆச்சே அவரை பார்க்குறதாச்சே ஆமாம் என்கிட்ட எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க இல்லை மேடம் உங்கள் கையில் கட்டிருக்கீங்களே இந்த வாட்ச் இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன் இந்த வாட்ச்ல இருக்கிற டைமண்ட் டிசைன் இது எல்லாமே ஒரிஜினல்ல மட்டும்தான் இருக்கும் அது மட்டும் இல்லாம இந்த வாட்ச் நேத்து தான் ரிலீஸ் ஆயிருக்கு இந்தியாலே பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாட்ச் தான் சேல் ஆயிருக்கு அதுவும் ராஜேஸ்வரன் சார் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வாங்கியிருக்காங்க அதான் கேட்டேன் மேடம் அந்த வாட்ச் ஷோரூம் மேனேஜர் இவ்வாறு கூற எதையும் நம்ப முடியாத சந்தனா குழப்ப மிகுதியில் அப்படியே அமைதியாக யோசித்தபடி இருந்தார் ரவி இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு இந்த ஆபீஸ் பாய் வர எங்க போனா அப்பொழுது ஹரிஷ் வீட்டை துடைத்துக் கொண்டிருப்பதை பார்த்த அவள் எனக்கு மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு என் ஃபைல்ஸ்லாம் எல்லாம் தூக்கிட்டே உடனே ஆபீஸ்க்கு வா சந்தனா ஆனால் சந்தனா அவனுக்காக காத்திருக்காமல் திமிராக காரை ஓட்டிச் சென்றாள் அதை பார்த்து தனது நிலைமையை தெரிந்து கொண்ட ஹரிஷ் அங்கிருந்து தனது பழைய பைக்கில் புறப்பட்டான் வேகமாக தன்னுடைய ஆபீஸிற்குள் நுழைந்த சந்தனா ஹரிஷுக்கு ஃபோன் செய்து

அவளை கவரும் விதமாக பேச சந்தனா அலட்டிக் கொள்ளாமல் அவன் வெட்கப்படும் அந்த நொடியை பயன்படுத்தி அசோக் அங்கே இருந்த பக்கத்தில் இருந்து ஒரு பெரிய கிப்ட் பேகை எடுத்து சந்தனாவிடம் கொடுத்தான் அதில் என்ன இருக்கின்றது என்று தெரியாமல்

ஏய் ஆ பாலிவுட் செலிப்ரிட்டிஸ்னால் தீபிகா படுகூன் வச்சிருக்கா அதே பேக் அதே பேக் தானே இது எக்ஸாக்ட்லி ஹ அப்போ இன்னிலிருந்து நானும் ஒரு செலிப்ரிட்டியா இன்னிலிருந்துல்ல நீ என்னைக்குமே செலிப்ரிட்டி தான் அவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை கோபத்தோடு பார்த்து ஹரிஷ் எந்த முன்னறிவிப்பும் இன்றி உள்ளே நுழைந்தான் ஹரிஷ் எதற்காக உள்ளே வந்தான் என்கிற யோசனையில் சந்தனா ஹரிஷை பார்த்து முறைக்க சந்தனா இது ஒரிஜினல் இல்ல டூப்ளிகேட்டா ஆமாம் ரே யார் நீ உனக்கு இந்த பத்தி தெரியுமா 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 தான் சொல்றேன் சந்தனா லெட்டர்ஸ் இருக்கும் ஆனா இதுல இருக்கு அது மட்டும் இல்லாம இதுல கம்பெனியோட பேரும் தான் இருக்கு நீயே பாரு லெட்டர்ல இருக்கும் ஆனா இதுல எல்லாம் ஸ்மால் லெட்டர்ல இருக்கு முதலில் ஹரிஷ் கேட்டு சந்தேகிக்கும்படி அவளை பார்த்து சந்தனா தன்னுடைய வாட்சை ஒரு முறை பார்த்துவிட்டு அந்த பேகை உற்று பார்த்தாள் இதை பார்த்து பதறி போன அசோக் பக்கத்தில் இருந்த டேபிளை வேகமாக அடித்து விட்டு பேசிட்டு இருக்க நீ யாரா குறுக்க பேசுற முதல்ல வெளியே போடா சந்திரா நான் இது எவ்வளவு ஆசையா உனக்கு வாங்கிட்டு வந்தது தெரியுமா சந்திரா நீயே சொல்லு நான் எதுக்கு உனக்கு டூப்ளிகேட் பேக் வாங்கி கொடுக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாரு என்று அசோக் சமாளிக்க அருகில் வந்த ஹரிஷ் உரிமையாக சந்தனாவின் கைகளை பிடித்து அவளுடைய கையில இருந்த வாட்சை தொட்டு காட்டியபடி அழுத்தமாக பேச ஆரம்பித்தான் இதுவரைக்கும் நான் உனக்கு எந்த அட்வைஸும் பண்ணது கிடையாது ஆனா இப்ப சொல்றேன் இந்த அசோக் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணி கரெக்ட் பண்றதுக்கு சீப்பான பொருளை வாங்கிட்டு வந்து அவன் உன்னை ஏமாத்த தான் பாக்குறான் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல இந்த மாதிரி இவன் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல நான் அவன் கூட நிறைய சண்டை போட்டிருக்கேன் ஆனா நான் ஏமாந்துட கூடாதுன்னு எதை பத்தியும் கவலைப்படாம எனக்காக பேசிட்டு போறான் ஒருவேளை உண்மையாவே நான்தான் இவனை புரிஞ்சுக்கலையா என்று யோசித்துக் கொண்டே திரும்பியவள் அசோக் டென்ஷனாக தன்னுடைய டையை சரி செய்து கொண்டிருப்பதை கவனித்தாள் அசோக்கை பார்த்த அடுத்த நொடியில் சந்தனாவின் எண்ணம் மீண்டும் தலை மாறியது மாறியது என்ன ஒரு முட்டாள்தனமான யோசனை ஹரிஷால எனக்கு எந்த பயனும் கிடையாது ஆனா அசோக் எனக்கு பிசினஸ் பார்ட்னர் அது மட்டும் இல்லாம எனக்காக என்ன வேணும்னாலும் செய்யற ஒரு பெரிய பணக்காரன் ஏ ஹரிஷ் எனக்கே அட்வைஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டியா உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா எப்பவுமே நீ எனக்கு அடிமைதான் புரிஞ்சுதா சொல்ற வேலைய மட்டும் பாரு தேவையில்லாம என் விஷயத்துல எல்லாம் மூக்கு நுழைக்காத முதலங்கிறது கிளம்பு என்று சொன்ன சந்தனா அங்கிருந்து நகர ஹரிஷ் கிளம்புவதற்கு முன்னே

நான் ஆபீஸ் பாயோ இல்ல கார் தொடக்கிறவனோ இல்ல அப்புறம் முன்னாடி நிக்கிறாளே அவ என்னோட வைஃப் அவளுக்கு வேணும்னா நான் அவளோட புருஷன் சொல்றதுக்கோ ஏன் அவளுக்கு கல்யாணம் நடந்தது கூட வெளியே சொல்றதுக்கோ கேவலமா இருக்கலாம் ஆனா எனக்கு அப்படி கிடையாது அது ஏன்னு எனக்கு தான் தெரியும் உன்ன மாதிரி கேவலமானவன் கூட அவ பார்ட்னரா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல சோ கடைசியா நான் ஒரு விஷயம் சொல்றேன் இல்ல அவ பக்கம் நீ திரும்பி பார்த்தா கூட இதுவரை அவள் பார்க்காத இன்னொரு முகத்தை பார்த்து சந்தனா அப்பொழுது இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரரான ராஜேஸ்வரனின் பி ஐ அழைத்தார் பாருங்க அதை விட முக்கியமான ரெண்டு வேலை இருக்கு பிரகாஷ் அதை நீங்க எனக்காக பண்ணி தரணும் ஹர்மிஸ் பிராண்ட் லேடிஸ் ஹேண்ட்பேக் எனக்கு உடனே வேணும் அதோட விலை குறைஞ்சது ஐம்பது லட்சமாக இருக்கணும் செகண்ட் ஒன் என்னன்னு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன் எந்த காரணத்துக்காகவும் லேட் ஆகிடக்கூடாது ஐ நீட் திஸ் வெரி இம்மிடியட்லி ஓகே இன்னைக்கு என்னோட ஸ்கூல் ரீயூனியன் பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் அது நடக்குது

உங்களுக்கு தெரியுமாடா யார் மேல கை வச்சிருக்கீங்க சார் ஹரிஷ் சார் ஐயோ வேண்டாம் சார் இவங்களுக்கு என்ன தெரியும் விடுங்க சார் வாங்க சார் கண்டிப்பா நான் நினைக்கிற மாதிரி இவன் ஒரு அனாதை கிடையாது இவனுக்கு இன்னொரு முகம் இருக்கு கோடி கணக்கில் கிஃப்ட் தரான் திடீர்னு வேற ஒரு முகத்தை காட்டுறான் இவனை பார்த்து தாஜ் ஹோட்டல் ஓனரே மிரண்டு போறாரு இவன் நிஜமா யாரு சந்தனா சந்தேகிப்பதை போல் ஹரிஷின் உண்மையான முகம் என்ன இத்தனை நாள் ஒரு பிச்சைக்காரன் போல் ஹரிஷ் நடித்தது ஏன் இப்பொழுதே பாக்கெட் எஃப்எம்ஐ இன்ஸ்டால் செய்து இலவசமாக கேட்டு மகிழுங்கள் King.